காவிகளினுடைய கதறல் காதுக்கு இனிமையால நமக்கு இருக்கும். பிஜேபி காரனுக்கு சொம்படிக்கிறது இல்ல, பிஜேபியோடைய திருட்டுத்தனத்தை எஸ்பிஐ மறைக்குது. கூச்ச நாச்சம் இல்லாம அவன் சொல்றதெல்லாம் உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து இங்கிட்டு சொல்லிக்கிட்டு, அதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு ஒரு லாயரை வர தூக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு எவ்வளவு சில்லறத்தனம். ஏன்னா பொருளாதார மேதையா? வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பல் கதறி இருக்கு, பதறி இருக்கு. ஏன் தெரியுங்களா? நம்ம பிடிஆர் தியாகராஜன் அடிச்சு ஓட விட்டுருக்காரு, உரிச்சு காய விட்டுருக்காரு, கதற விட்டுருக்காரு, பதற விட்டுருக்காரு. அடினால அடி, மெய்யடி பொய்யடி இல்லைங்க, போட்டு பொளந்து இருக்கிறாரு பிடிஆர். இன்னொரு பக்கம் நம்ம அம்மா நிம்மி அம்மா கதறி இருக்கிறாங்க, கதற கதறன்னு கதறி இருக்கிறாங்க, கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறாங்க. நமக்கு இதெல்லாம் குஷி தானேங்க. காவிகளினுடைய கதறல் காதுக்கு இனிமையால நமக்கு இருக்கும், அதை பகிர்ந்துக்காம இருக்க முடியாதுல்ல. உங்களுக்கு தெரியுங்க, எஸ்பிஐ வங்கியில தேர்தல் பத்திரம் கொடுக்கப்பட்டது. அந்த மொத்த பர்டிகுலர்ஸையும் உச்ச நீதிமன்றம் கேட்டாங்க. இவங்க அவ்வளோ நாடகம் அடிச்சு எஸ்பிஐ பிஜேபிக்கு சொம்படிக்கிற கிளை நிறுவனமாவே எஸ்பிஐ இருந்தது. ஏன் பிஜேபியினுடைய ஒரு கிளையில உள்ள உட்கார்ந்துட்டு வேலை செய்யற மாதிரிதான் எஸ்பிஐ வங்கி வேலை செஞ்சது. அவ்வளவு கேவலமா இருந்தது. இந்த மாசம் 5ஆம் தேதி குடியா, 6ஆம் தேதி குடியான்னு சொன்னதுக்கு, இல்ல நாங்க ஜூன் 30 குடுக்கறோம், எங்களுக்கு கொஞ்சம் பர்டிகுலர்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு எல்லாம் உருட்டுனாங்க. அப்புறம் நொட்டாங்கையில அடிச்சு ஓட விட்டுச்சு உச்ச நீதிமன்றம். உங்களுக்கு நல்லா தெரியும். ஓடின பிறகு ராத்திரி ஒரு ராத்திரியா வந்து ரிலீஸ் பண்றானுங்க. அதை அப்படியே வாங்கி இங்க இருக்கிற தேர்தல் ஆணையம் ரிலீஸ் பண்ணுது. பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃப்ராடுத்தனம். முக்கியமா இருக்கிற பங்காளிங்க அப்புறம் கொடுத்த கணக்கே வரல. அதுலயும் RSS பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற பங்காளிகளான அதானி அம்பானி குரூப் எல்லாம் ஆயுஸ் ஆளவே காணோம், பட்டியலே வரல. அவ்வளவு யோகியன்களும் கிடையாது அதுங்க. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நம்பரே இல்ல. எந்த கட்சி எவ்வளவு வாங்குச்சுன்ற நம்பர் இல்ல. மொத்தமா எவ்வளவு எந்த கம்பெனி கொடுத்துச்சு, எவ்வளவு கொடுத்துச்சு, இதுதான் இருக்கு. யார்கிட்ட கொடுத்தாங்க, எது கொடுத்தாங்க, எந்த காலகட்டத்துல கொடுத்தாங்க, எந்த தேதியில கொடுத்தாங்க, எதுவுமே இல்ல. அவ்வளவு ஃப்ராடுத்தனம். வச்சு பிடிஆர் நொட்டாங்கையில அடிச்சிருக்காருங்க. நாங்கடா 5வது பொருளாதாரத்துல வளர்ந்த நாடுன்றீங்க, கேடு கட்டதனமா கேவலமா இல்ல? கேட்ட உடனே அப்படி தட்டி கொடுக்க வேணாம். நானும் 20 வருஷமா வங்கி தொழில தான் இருந்திருக்கேன். இவ்வளவு கேடுகட்டத்தனமா இருக்கிற ஒரு நாட்டுல வங்கியை இப்பதான் நான் பாக்குறேன் இருக்காரு. கதற விட்டார். நியாயம் தானுங்க. வங்கி தொழில் முழுவதும் இன்றைக்கு எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிடுச்சு, கணினமயமாக்கப்பட்டுருச்சு. தட்டினோன்னு எல்லாருடைய பர்டிகுலர்ஸும் போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் கொடுக்கறதுக்கு வெறும் ஒரு 2000 3000 காப்பீஸ் இங்கிட்ட அங்கிட்டும் போனதை எடுத்து வச்சு கொடுக்கறதுக்கு அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றாங்க. இது எவ்வளவு கேடு கட்டத்தனம்னு பாருங்க. அப்போ முழுசா உட்கார்ந்து பிஜேபி காரனுக்கு சொம்படிக்கிறது இல்ல, பிஜேபியோடைய திருட்டுத்தனத்தை எஸ்பிஐ மறைக்குது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். எஸ்பிஐக்கு என்ன வேலை?
பேங்க் வேலையை பார்க்கணும், கட்சி வேலையை அரசியல் வேலையும் பார்க்க கூடாது. ஆனா இதே எஸ்பிஐ என்ன பண்ணுது? அரசியல் வேலை பார்த்துட்டு இருக்கு. இது கேடு கட்டதன்லயே தான் ஒரு பேங்க் செய்யுமா? உச்ச நீதிமன்ற தகவல்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, உச்ச நீதிமன்றம் தகவலை தூக்கி எறிஞ்சு கேட்டா அடுத்த நாள் காலையில மொத்த லிஸ்டும் கையிலுக்கு வரணும். அப்படி இல்லைன்னா போயா, உனக்கு எதுக்கு வங்கி? வங்கி சிஸ்டத்தை க்ளோஸ் பண்ணு, வங்கியை தூக்கு, வங்கி நிறுவனங்களை தூக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. வச்சு செஞ்சிருக்காரு. கேவலமா இருக்குன்னு அயோக்கியத்தனமா இருக்குன்னு இருக்காரு. நியாயம் தானேங்க? இவ்வளோ பெரிய அறிவியல் வளர்ந்திருக்கிற நாட்டுல, அறிவியல் வளர்ச்சி நாங்க உச்சத்துல இருக்கோம்னு சொல்ற நாட்டுல, நாங்க எல்லாமே வந்து காகிதத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டோம், எல்லாமே நாங்க கணினிமயம் அப்படின்னு சொல்லி உருட்டுற காவிகளுக்கு மத்தியில நாங்க அப்புறம் இ மணி தான் இப்பெல்லாம் செலவழிக்கிறது, டக்குன்னு போய் ஒரு போட்டோ எடுத்து டக்குன்னு பணத்தை அனுப்பி வீட்டுக்கு வந்துருவோம் அப்படின்னு உருட்டுற காலத்துல என்ன அயோக்கியத்தனம் இது? இப்ப பிடிஆர் கேக்குறது கரெக்ட் தானே? ஏன்னா உலகத்துல 5வது பெரிய பொருளாதார நாடு அப்படின்னு நட்டக்கமா நிக்கிறோன்ற ஒரு பர்டிகுலர் கேட்டதுக்கு அந்த பர்டிகுலரை கொண்டு வந்து உன்னால கொடுக்க முடியல, அப்புறம் என்னத்துக்கு நீ வச்சிருக்கிற? கிளம்புடா காத்து வரட்டும்ட்டாரு. இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காருங்க. நீங்க உச்ச நீதிமன்றம் கேட்ட உடனே அந்த தரவுகளை தராம காலம் தாழ்த்திட்டே இருந்தாங்கல்ல, அப்ப உள்நோக்கம் என்ன? அவங்க மீது ஏன் உச்ச நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க கூடாதுன்னாங்க. அது ரொம்ப முக்கியமான இடம் இல்லையா? பிஜேபியினுடைய கிளை கழகம் போல எஸ்பிஐ உட்கார்ந்துகிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம அவன் சொல்றதெல்லாம் உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருந்து இங்கிட்டு சொல்லிக்கிட்டு, அதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு ஒரு லாயரை வர தூக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு எவ்வளவு சில்லறத்தனம். அப்ப இந்த கும்பல் எல்லாம் அடிச்சு வரட்டா என்ன? உச்ச நீதிமன்றம் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தா என்ன? அது கேட்டிருக்காரு பிடிஆர். உச்ச நீதிமன்றம் நடவடிக்கை எடுங்க, சும்மா வேடிக்கை பார்க்க முடியாது, நடவடிக்கை எடுங்க இவங்க மேல, அப்பதான் இந்த கும்பல் திருந்தும் அப்படின்னு இருக்காரு. ஏற்கனவே ஒரு முறை வச்சு அடிச்சார்ல பிஜேபி காரங்க, அதுவும் நம்ம ஆளு 56 இன்ச்சு மோடி என்ன கேட்டாரு? ஆவுனா வந்து மானியங்களை பூரா ரத்து பண்ணிட்டு வெறும் பொருளா கொடுக்குறாங்க, வெறும் உதவின்ற பேர்ல மக்களை சோம்பேறியாக்குறாங்க, இது ஃபுல்லா நலத்திட்டம்ன்ற பேர்ல மக்களை ஒண்ணுலாம ஆக்குறாங்க அப்படின்னு மேடையில பேசினாரு தெரியுங்களா? ஞாபகம் இருக்குங்களா? மோடிஜி பேசினாரு, இங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா அது வந்து மோசமான திட்டம், பொருளாதாரத்தை வீழ்த்திரும். அப்புறம் ஏழை எளிய மாணவர்களை படிக்க வச்சா அது மோசமான திட்டம், பொருளாதாரத்தை வீழ்த்திரும். ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க விடுதி செலவை சேர்த்து ஏத்துக்கிட்டா அது மோசமானது, அவங்க வந்து பொருளாதாரத்தை இப்படியே சொல்லிட்டு இருந்தானுங்களே. அன்னைக்கு வச்சு அடிச்சு ஓட விட்டார்ல. யாரு அதெல்லாம் சொல்றது? யார் சொல்றது? நீ என்ன பொருளாதார மேதையா? நீ என்ன PhD முடிச்சவனா பொருளாதாரத்துல? அப்படி இல்லையா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை மதிக்கிறவனா? அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கிறவனா? இல்ல, நீ எனக்கு வந்து எங்களை பேசுற? சரியான கேள்வி இல்லைங்க. நீ இந்திய கான்ஸ்டிடியூஷனை மதிக்க மாட்ட, இந்தியாவில இருக்கிற எதையும் மதிக்க மாட்ட, இந்திய மக்களை மதிக்க மாட்ட, அடிப்படை அடித்தட்டுல இருக்கிற மக்களுக்கான உரிமைகளை யோசிக்க கூட மாட்ட. நீங்க உங்களுடைய அவ்வளவு சலுகைகளும் பணக்கார கார்பரேட்டுகளுக்கானதா இருக்கும். ஆனா நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா?
அப்படின்னு கேக்குறாருல, அவளை கழட்டிக்கிட்டு அடிச்சிருக்காருங்க. எதுவுமே இல்லாத நீ யார் ஏன் எங்க கிட்ட வந்து பேசுறதுக்கு? இந்த சலுகை பண்ணாத, அது சலுகை, இது சலுகை, பொருளாதாரத்தை வீழ்த்தும் சொல்ற யார் நீயே? நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணரா? கிளம்பியா காத்து வரட்டும்னு மோடி அடிச்சு ஓட விட்டவரு. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் எஸ்பிஐ காணாம பண்றதுக்கான வேலைகளை காவிகள் செஞ்சிட்டானுங்க. ஏற்கனவே எஸ்பிஐ வங்கியில இருந்து வாங்கி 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 பெருமுதலாளிகளுக்கு பணம் கொடுத்துட்டு கடன் கொடுத்துட்டு அதை ஃபுல்லா வாரா கடன்ற பேர்ல இனி இது வாராது அப்படின்னு சொல்லி அந்த கடனை தள்ளுபடி பண்ணிட்டு அவ்வளவு கடன் சுமையும் நம்மளை போன்ற எஸ்பிஐ வங்கியினுடைய வாடிக்கையாளர்கள் தலையில தூக்கி வச்சானுங்க. அப்புறம் வேணா வேடிக்கை பார்த்துட்டே இருக்க முடியுமா? ஒரு வாடிக்கையாளரா நம்ம அந்த கேள்வியை கேட்க வேணாம். எத்தனை அயோக்கியத்தனமும் திருட்டுத்தனமும் இதுக்கு முன்னால நடந்திருக்கு அப்படின்னு நம்ம கேட்க வேணாமா? அதைத்தான் நம்ம கேட்கிறோம். நமக்கு முன்பு வங்கியில பணியாற்றி இருக்கிற நம்முடைய அமைச்சர் நமக்கு முன்பு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வச்சு செஞ்சு அடிச்சு ஓட விட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் மேடையில் நின்று நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் கதறி இருக்கிறாங்க, பயங்கரமா கதறி இருக்காங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போடணும், நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் சொல்லுங்க. நம்ம கோயிலை அழிக்கக்கூடிய, நம்ம கோயிலை சுரண்டி தின்ற, நம்ம மதத்தை அழிக்கணும்னு சொல்றவங்க அவங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்னு மேடையில கதறி இருக்கு. இங்க வாரீங்களா? கூப்பிட்டு உட்கார வச்சு அடிக்கணும்ல, வயசாயிடுச்சு விழுந்துருவாங்க. செத்தங்க வர்றீங்களா மாமி? யாரு எதை சுரண்டாங்கன்னு சொன்னா புரியுமா மாமி? முதல்ல tamilnadu அரசு கோயில சுரண்டி தின்னுதுன்று இந்த கும்பல். இப்ப நான் கேக்குறேன், கோயில சுரண்டி தின்னது யாரு? கோயில்ல சிசிடிவி கேமரா ஏன் வச்சோம்? உண்டியல் பணத்தை ஆட்டைய போடுற மாமாக்கள்ல இருந்து காப்பாத்துறதுக்கு தான் நாங்க வந்து சிசிடிவி கேமராவே வச்சோம். அப்ப சிசிடிவி கேமரா மேல துண்டை போட்டுட்டு உள்ள கைய விட்டு பணம் தள்ளிட்டு போன பூசாரி மாமாவை பத்தி ஏதாவது பேசுவாங்களா? அவங்களால கோயிலுக்கு கேவலம் அசிங்கன்னு பேசுவாங்களா? கோயில் சிலையை எடுக்கிறது, கோயில சுரண்டி தின்றது, தட்டுல விழுகிற காசு கணக்கு காட்டாம வீட்டுக்கு எடுத்துட்டு போறது, அப்புறம் பொங்கச்சோறு வைக்கிறேன்னு காசை வாங்குறது, மாலை சாத்துறேன் உங்களுக்கு தனியா வந்து பூசை பண்றேன், இப்படி பல வழியில கொள்ளையடிச்சு சுரண்டி ஒரு கூட்டம் தின்னுது. அத மாமி பேசுவாங்களா? அத பேசுவாங்களா நிம்மியம்மா? அதே மாதிரி கோயிலுக்குள்ள சிலையை காணாம போது, கோயில் கதவை உடைக்கல, ஜன்னலை உடைக்கல, ஆனா சிலை காணாம், தூணை காணாம், நகைய காணாம். இதெல்லாம் மாமி சொல்லுவாங்களா சுரண்டப்பட்டார்கள்னு? உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா? திருச்செந்தூர்ல முருகனுக்கு போடப்பட்ட நகையில பெரிய பெரிய அளவுல சுரண்டல் நடந்திருக்குங்க. நகை குறைப்பு அப்படின்னு பத்திரிகையாரன் போடுறான். நகை குறைஞ்சதான், நம்மால திருடுனா திருடன்னு போடுவான். பாப்பாங்க திருடுனா நகை குறைந்து இருக்கிறது, நகை குறைப்பு அப்படின்னு தலைப்பு செய்தி போடுறான். இதெல்லாம் மாமி உட்காந்து பேசுவாங்களா? உள்ள உட்காந்து ஆட்டையை போடுற பூசாரிகளை பத்தி பாப்பாங்களை பத்தி பேசுவாங்களா இந்த அம்மா? கோயில்ல கதவெடுக்கல கசம்சா பண்ணாங்களே அதெல்லாம் ஓகேவாம்மா? இந்து மதத்தை காப்பாத்துற புனித தன்மையா? அதை செஞ்ச பார்ப்பனரை சும்மா விட்டு வேடிக்கை வைப்பாங்களா?
ஏங்க கோயில்ல விடுங்க, வீட்டுல இருக்கிற பூஜை அறையிலேயே கசமுசா பண்ண கேடி ராகவனை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவர் மூலமா தான் எல்லா பணத்தையும் பொருளையும் யாரு 4-5 பேருக்கு சேலை சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. எப்போ? ராமர் கோயில் திறப்பு விழா அன்னைக்கு தமிழ்நாட்டுல. இந்த கேடுகட்ட கும்பல் வந்து இங்க உட்காந்து கோயிலை சுரண்டுகிறோம், கோயிலை தின்னுகிறோம், இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. இதே திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியிலங்க கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடுகளை திருடிட்டு போய் கசாப்பு கடைக்கு வித்தவன் பூரா பிஜேபி காரன். அதை கேளு, கோயில் சொத்தை திருடாதங்கடா அப்படின்னு சொல்லுங்க, அதை கேட்க மாட்டாங்க அம்மா. இதே தூத்துக்குடிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கோயில்ல அறங்காவல் துறை தலைவன்ற பேர்ல 300 பவுன் நகையை தூக்கிட்டு ஓடி போயிட்டான். அது பிஜேபி காரன். அவன் கோயில் நகை 300 பவுனை தூக்கிட்டு ஓடிட்டான். நீதிமன்றம் வரைக்கும் போய் நீதிமன்றம் தீர்ப்பே சொல்லிச்சு ஒழுங்கா குடுறான்னு. இன்னைக்கும் அந்த நகையை கொடுக்காம ஓடிட்டு இருக்கான் அவன். எங்க நகையை சுரண்டி தின்றடா நீ பிஜேபி காரனே காசை குடுறன்னு சொல்லுங்க, அது சொல்ல மாட்டீங்க. யானை வழித்தடத்தார அழிச்சுவிட்டு, காடுகளை அழிச்சுவிட்டு, அருவியை தனக்கு மட்டும் தனியா திருப்பி விட்டுக்கிட்டு, அரசு நிலத்தை பூரா வந்து பொய்யா வேலியா போட்டு உள்ள உட்காந்துக்கிட்டு நான் சிவராத்திரி நடத்துறேன் நவராத்திரி நடத்துறேன்னு ஆட்டம் போட்டு திரிவார் கஞ்சாச்சாமி ஜக்கி. அது இந்து மாத்த அழிக்கலையா? அதுகிட்ட போய் கேளுங்க. மயிலாப்பூர்ல இப்ப இவங்களுக்கு என்ன கோவம்னா, மயிலாப்பூர்ல மாமாக்கள் சீட்டு விளையாண்ட கோயில் இடத்த இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு புடுங்கிட்டாரு. அங்க உட்காந்துதான் மாமாக்கள் சீட்டடிப்பா தண்ணி அடிப்பா. கோயில் நிலத்துல கிளப் வச்சிருந்தா. அந்த கிளப்ப புடுங்கினதுதான் மாமாக்களுக்கும் மாமிக்களுக்கும் கடும் கடுப்பா இருக்கு. கோயில் நிலத்துல நீ சூதாடுவ, கோயில் நிலத்துல குடிச்சிட்டு கூத்தாடுவ, அதை புடுங்கினா புடுங்கினவே உனக்கு கெட்டவனாயிடுறான். என்னையா இது நியாயம்? அப்ப கோயிலுக்குள்ள நீ சல்ஜா பண்ணலாம் அவன் நல்லவன், வீட்டு பூஜை அறையில சல்ஜா பண்ணா அவன் நல்லவன், கதவுடுக்குல சல்ஜா பண்ணா அவன் நல்லவன், கோயில் சொத்தை சுரண்டி நான் மடம் வைக்கிறேன் கடை வைக்கிறேன்னு உட்கார்ந்துருந்தா அவன் நல்லவன், அப்புறம் கோயில் உண்டியெல்லாம் துண்டை போட்டு திருடுறவன் நல்லவன். மக்களுடைய சொத்தா இருக்கிற கோயிலுடைய சொத்தா இருக்கிற 6000 கோடிக்கு மேல இருந்த தனியார்களால் வந்து வச்சு தின்ன நிலத்தை பூரா மீட்டு மீண்டும் அறநிலையத்துறை கொண்டு வந்தவங்க கெட்டவங்க. ஒரு நேர பூஜை கூட நடக்காம இருந்த சின்ன சின்ன கோயில்களை கூட கண்டுபிடிச்சு அதை மராமத்து பண்ணி அதுல ஒரு பூசாரிய போட்டு ஒருவேளை பூஜையாவது நடத்துங்க அப்படின்னு சொல்றவங்க கெட்டவங்க. அப்புறம் ஆயிரக்கணக்கான 1500க்கும் மேற்பட்ட கோயில்கள்ல கும்பாபிஷேகம் நடத்தி மராமத்து பார்த்து எல்லா வேலையும் செஞ்சவங்க உங்களுக்கு கெட்டவங்க. கோயில் கும்பாபிஷேக விழாவுல அத்தனை மக்களை அழைச்சு உங்களுக்கு நல்லது பொழுது பண்ணி அனுப்புறவங்க கெட்டவங்க. கோயில்ல மலையேற முடியாதுன்னு புதிய புதிய கோயில்கள்ல ரோப்கார போட்டு அதுல ஏறி போய் சாமி கும்பிடுங்கன்னு சொன்ன அரசு உங்களுக்கு கெட்ட அரசு. எல்லாத்தையும் தாண்டி நேத்து நேரங்க ஒரு கோயிலுக்கு பக்தர்கள் வருவாங்க, வெயில்ல வர்றாங்க, அவங்களுக்கு மோர் கொடுங்க, நீர் மோர் கொடுங்க, அவங்களுக்கு நடந்து வந்த கல் இருக்கிற இடத்துல எல்லாம் கார்பெட்டை போட்டு வைங்க, இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் கால் சுடாம நடந்து சாமியை கும்பிடட்டும், அதோட நீர் மோரை குடிச்சிட்டு உடல் உசுரத்தை தணிச்சிட்டு வீட்டுக்கு போட்டோம் அப்படின்னு பார்த்து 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 இந்துக்களுக்கு செய்யற இந்து மக்களுக்கு செய்யற, கடவுள் நம்பிக்கை இருக்கிற மக்களுக்கு செய்யற இந்த அறநிலையத்துறையும் அதனுடைய இன்றைய அமைச்சரா இருந்துட்டு அவ்வளோ விஷயத்தை செஞ்சு முடிக்கிற அண்ணன் சேகர் பாபு அவர்களையும் பார்த்தா உங்களுக்கு பயம், மிரட்சி. ஐயையோ இந்து மக்களை கவர் பண்றாரே, இங்க அனைத்து சாதியினும் அர்ச்சகராகலான்னு போட்டாச்சே, பெண்கள் அர்ச்சகரா இருக்கிறாங்களே, ஐயையோ இந்து மதம் போச்சு, எல்லா ஓட்டும் அங்க போயிருமேன்னு மாமி கதறீங்க, கூச்ச நாச்சம் இல்லாம கதறீங்க. சொல்ல போனா கோயிலை வச்சும் மதத்தை வச்சும் சுரண்டி பிழைப்பவர்கள் காவிகள். கோயிலையும் மதத்தையும் மக்களுக்கானதா மாற்றியது திராவிட அரசு. அதனால ரொம்ப ஆடாம அடக்கி வாசிங்க. ஓட்டு யாருக்கு போடணும்னு மக்களுக்கு தெரியும். நீங்க என்ன கதறினாலும் கதறல் கதறல் தான். நாங்க கமுக்கமா போய் ஓட்டை போட்டு வருவோம். சரிங்களா மாமி?